அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா, வடபழனி முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் ரைட்டில் முன்னாடி வந்தீங்கன்னா ஆதிமூல பெருமாள் கோவில் அப்படின்றது இருக்குங்க. இது ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோவில் எதுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னா, இந்த கோவில் வந்து இந்த கோவில் பெருமாள் வந்து கஜேந்திர மோட்சம், அந்த கஜேந்திரங்கிற யானை வந்து தன்னோட முதலைகிட்ட மாட்டிக்கிட்டப்ப அந்த மோட்சம் கேட்டு கதறினப்ப பெருமாளே கருட வாகனத்தில் வந்து அந்த யானையை வந்து காப்பாற்றினார். இந்த கஜேந்திர மோட்சத்தலம் சொல்கிறாங்க. அந்த ஆதிமூல பெருமாள் கோவில் இது. இந்த கோவிலில் இப்போ என்ன விசேஷம் அப்படின்னா, ஆடிப்பூரம், ஆண்டாள் தாயாரோட ஆடிப்பூர திருநாள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதி அன்னைக்கு அந்த திரு ஆடிப்பூரம் வருது. அந்த திரு ஆடிப்பூரத்து அன்னைக்கு ஆண்டாள் தாயார் பெருமாளோட சேர்ந்து இங்கே வந்து சேவை சாதிப்பாங்க. அது ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அன்னைக்கு. குடும்பம் வரைக்கும் அன்னைக்கு இருக்கிறவங்க வாங்க. மாலை ஒரு ஆறு மணிலேருந்து அது ஆறு ஆறரை மணிக்கு அது ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆண்டாள் தாயார் வந்து அழகாக தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு அந்த மாலையை சூடிக்கிட்டு அந்த மாலையை சூடி இந்த கோவிலை பெருமாளை சுற்றி சுற்றி வந்து அழகாக ஆடிக்கிட்டே போய் பெருமாளுக்கு அந்த மாலையை சாத்திட்டு திரும்ப எடுத்துகிட்டு வந்து தான் அதை சூடிக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஆனந்தத்தோட அவங்க அந்த கோவிலை சுற்றி வந்து அங்கே ஊஞ்சல் சேவை சாதிப்பாங்க. அதை பார்க்குறப்ப அந்த மகிழ்ச்சி நம்மளையும் வந்து நம்மள அறியாமல் நமக்கு அது தொத்திக்கும். ஒரு சின்ன குழந்தையா, ஒரு பத்து வயசு குழந்தையா இருக்கிற ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு வந்து பெருமாள் மேலே பக்தியோட இவ்வளோ பாடல்கள், அந்த திருப்பாவைங்கிறது இன்றைக்கும் அதில் மிகப்பெரிய விஞ்ஞானம் எல்லாமே இருக்குது. அவ்வளோ ஒரு ஆழ்ந்த ஞானத்தோட அந்த பாடல் பாடியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து ஞானத்திலையும் கல்வியிலையும் பக்தியிலையும் ரொம்ப தேர்ந்தவங்களா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஆண்டாள் தாயார் தான் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இந்த கோவிலில் அது பாடி அது முடிச்சதுக்கப்புறம் அடுத்து இப்போ வர ஆகஸ்ட் பதினொன்று அடுத்து இப்போ வர ஆகஸ்ட் பதினொன்று அன்னைக்கு கஜேந்திர மோட்சம் அப்படின்ற அந்த இது நடக்குது. இந்த தலமே வந்து கஜேந்திர மோட்ச தலம் அப்படின்றதுனால அதை உங்க இது பண்றதுக்காக இங்கே வடபழனி பெருமாள் முருகன் கோவிலில் இருக்கிற அந்த குளத்துல வந்து அந்த கஜேந்திர மோட்சம் இதே நடக்கும். காலையில அந்த புறப்பாடு இதெல்லாம் நடக்கும். மாலை ஒரு ஆறரை மணி போல வந்தீங்கன்னா அந்த குளத்துல ஆஹ் அந்த யானை வந்து எப்படி அந்த முதலைக்கிட்ட அந்த மாட்டுதோ அதே போல அந்த குளத்துல வச்சு பெருமாள் வந்து அந்த உற்சவர் வந்து சுத்தி வந்து தன்னோட அந்த இதை வச்சு அந்த பானத்தை வச்சு அந்த முதலையை வந்து இது பண்றது வந்து ரொம்ப அழகாவே செஞ்சிருப்பாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு நமக்கு பார்க்கறதுக்கு கண்கோடி வேணும், அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அப்போ அவ்வளோ பக்தர்களும் அந்த குளத்துல சுற்றி நின்று அந்த பெருமாளை கூப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப ஒரு புது புல்லரிக்கிற ஒரு அனுபவமா இருக்கும். நிச்சயமா வர பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பு இருக்கவங்க அவசியம் வடபழனி பெருமாள் கோயிலில் வந்து அந்த கஜேந்திர மோட்சத்தை பாருங்க. வரும் ஏழாம் தேதி வந்து திருவாடிப்பூரம் தாயார் உதித்த நாள், ஆண்டாள் தாயாரோட பிறந்த நாள். அன்னைக்கும் வாய்ப்பு இருப்பவர்கள் நிச்சயமா அந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து ஆண்டாளோட அருளையும் பெருமாளோட அருளையும் பெறும். நன்றி, வணக்கம்.